தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் தற்போதே தயாராகி வருகிறது. அந்த வகையில் edappadipalanisamy மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். edappadipalanisamy விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வெற்றி கழகம் மற்றும் சீமான் ஆகியோரின் கூட்டணிக்கு அழைத்த நிலையில் அனைவருமே எடப்பாடி பழனிசாமியின் கூட்டணி அழைப்பை நிராகரித்து விட்டார்கள். இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் துரைமுருகனிடம் இது பற்றி நிருபர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த அவர், edappadipalanisamy கடை விரித்தும் யாரும் வரவில்லை, கடை விரித்தும் யாரும் வரவில்லை என்றால் வாங்க சார் என்றுதான் அழைக்க வேண்டும் என்றார். அதன் பிறகு 234 தொகுதிகளிலும் பை பை மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பை பை என்று ஹேஷ்டேக்கை முன்னெடுத்து வருவது குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. மேலும் அதற்கு எந்த அளவுக்கு வந்துவிட்டாரா என்று அவர் கேட்டார். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.